வாழ்க்கையில எதுவுமே நடக்கலன்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? எந்த ஒரு நல்லதுமே உங்க வாழ்க்கையில நடக்க மாட்டேங்குதா? எந்த ஒரு முன்னேற்றமும் வாழ்க்கையில இல்லைன்னு நினைக்கிறீங்களா? கவலையை விடுங்க, உங்களுக்கான பதிவு தான் இது. இப்ப நான் சொல்ல போற இந்த 3 பொருட்களையும் இன்னைக்கு நைட்டுக்குள்ள நீங்க ஒன்னா சேர்த்து வச்சாலே போதும். நீங்க நடக்கவே நடக்காதுன்னு நினைச்ச விஷயம் கூட தானா நடக்க ஆரம்பிக்கும். கெட்ட விஷயங்கள் உங்க பக்கத்துல கூட வராது. பணமும் கட்டுக்கட்டா சேர ஆரம்பிக்கும். இது என்ன பரிகாரம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். வராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஏப்ரல் மாசம் 29ஆம் தேதி திங்கட்கிழமை, தேய்பிறை சஷ்டி திதி. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள்னே சொல்லலாம். இந்த திங்கட்கிழமை பாத்தீங்கன்னா சந்திர பகவான் மற்றும் சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா சஷ்டி திதி நமக்கு முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இன்னைக்கு தேதி பாத்தீங்கன்னா 29. இந்த 29ல இருக்கக்கூடிய 9ஐயும் 2ஐயும் நாம ஆட் பண்ணும்போது நமக்கு 11ங்கிற நம்பர் வரும். இந்த 11ல இருக்கக்கூடிய 1ஐயும் 1ஐயும் நாம ஆட் பண்ணும்போது நமக்கு 2ங்கிற நம்பர் வரும். இந்த 2ங்கிற நம்பர் சந்திர பகவானுக்கு உகந்தது. அந்த வகையில சந்திர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த திங்கட்கிழமையில 2ங்கிற கூட்டுத்தொகை வரக்கூடிய தேதி வர்றது நமக்கு கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். இந்த மாதிரியான நாட்கள்ல பிரபஞ்ச சக்தி நமக்கு அதிக அளவுல இருக்கும். இப்படிப்பட்ட நாள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கும் வழிபாடுகளுக்கும் நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அதுவும் இன்னைக்கு நமக்கு தேய்பிறை சஷ்டி திதி இருக்கு. நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் எல்லாமே நம்மளை விட்டு போறதுக்கும், நம்ம வாழ்க்கையில நல்ல விஷயங்கள், நாம எதிர்பார்த்த நாம ஆசைப்பட்ட விஷயங்கள் நிறைவேறதுக்கு என்ன பண்ணணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு முறையை பத்தி தான் நாம பார்க்க போறோம். அதனால ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். இன்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்ய முடியாதவங்க வேற எப்பெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய சஷ்டி திதி வரக்கூடிய நாள்ல இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமா செய்யலாம். இப்ப நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். நமக்கு 6 பச்சரிசி தேவைப்படும். அடுத்ததா 6 கிராம்பு தேவைப்படும். 6 ஏலக்காய் தேவைப்படும். இத முடிச்சா கட்டி வைக்கிறதுக்கு சிகப்பு நிற துணி நமக்கு தேவைப்படும். சிகப்பு நிறம் இல்லைன்னா வெள்ளை நிற துணி, அப்படி இல்லைன்னா பச்சை நிற துணி, மஞ்சள் நிற துணி, இப்படி எதை வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனா கருப்பு நிற துணியை மட்டும் பயன்படுத்த வேண்டாம். சிகப்பு நிறம் முருகப்பெருமானுக்கு உகந்தது.
அடுத்ததா இந்த 6ங்கிற நம்பரும் முருகப்பெருமானோட தொடர்புடையது. 6 தாமரை பூக்கள்ல பிறந்தவர் தான் முருகப்பெருமான். 6 கார்த்திகை பெண்களால வளர்க்கப்பட்டவர். 6 முகம் கொண்டவர். அறுபடை வீடுகளுக்கு சொந்தக்காரர். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால 6ங்கிற நம்பர் பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்தது. அந்த வகையில 6 அரிசி, 6 கிராம்பு, 6 ஏலக்காய இந்த பரிகாரத்துக்கு நாம பயன்படுத்துறோம். அரிசி பாத்தீங்கன்னா சந்திர பகவானுக்கு உகந்தது. இன்னைக்கு சந்திர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாளா இருக்கிறனால 6 பச்சரிசியை பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை நாம செய்யறோம். முனை உடையாத பச்சரிசியா பார்த்து எடுத்துக்கோங்க. 6ங்கிற எண்ணிக்கையில தான் நாம எடுக்கிறோங்கிறனால ஈஸியா முனை உடையாத பச்சரிசிய உங்களால எடுக்க முடியும். அதே மாதிரி மொட்டுக்கள் உடையாத கிராம்பா எடுத்துக்கோங்க. நல்ல பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய நல்ல ஏலக்காயா பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரு சில ஏலக்காய்கள் விரிசல் விட்டு அதுல இருக்கக்கூடிய விதைகள் கீழே விழுந்திருக்கும். அந்த மாதிரி இல்லாம நல்ல முற்றின நிலையில இருக்கக்கூடிய ஏலக்காய்களை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த பரிகாரத்தை எந்த டைம்ல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு சாயங்காலம் 5 மணிக்கு மேல நைட்டு 9 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். சுத்தமா இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை பூஜை அறையில இருந்து செய்யுங்க. மத்தவங்க உங்க வீட்டுல எந்த இடத்துல இருந்து வேணாலும் உட்கார்ந்துகிட்டு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். தேவையான பொருட்களை உங்க பக்கத்துல நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான மனநிலையில நீங்க உட்கார்ந்துக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய எந்த வேண்டுதலுக்காக வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். எந்த கஷ்டம் உங்களுக்கு இருந்தாலும் அது தீர்றதுக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். மின்னல் வேகத்துல நமக்கு விடை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஒரு சமயத்துல ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும்தான் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். வேலை கிடைக்கிறதுக்காகவும் செய்யலாம். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்றதுக்காகவும் செய்யலாம். வீண் விரய செலவுகள் குறையறதுக்கு, கடன் பிரச்சனை தீர்றதுக்கு, கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்கு, அதே மாதிரி எதிரிகள் தொல்லையிலிருந்து விடுபடுறதுக்காக கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். உங்களை பார்த்து பொறாமைப்படக்கூடியவங்களோட எண்ணத்தோட தாக்கம் உங்களை பாதிக்காம இருக்கிறதுக்கு, அதாவது கண் திருஷ்டி, பொறாமை, கெட்ட சக்திகள் இது எதுவுமே உங்களை அண்டாம இருக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். சிம்பிளா சொல்லணும்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய கெட்டது எல்லாமே உங்களை விட்டு வெளியில போறதுக்கும் நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களை தேடி வர்றதுக்கும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு சமயத்துல ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும்தான் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். திருமணம் நடக்கிறதுக்கு, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு, இப்படி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் உங்க மனசுக்குள்ள நிலைநிறுத்திக்கோங்க. இப்ப நான் சொன்ன 3 பொருட்களையும் நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய துணியில வச்சு முடிச்சா கட்டி வச்சுக்கோங்க.
இந்த முடிச்ச உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய நீங்க சொல்லுங்க. அந்த வார்த்தை என்னங்கிறது உங்களுக்கு ஸ்கிரீன்லயும் தெரியும். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. இந்த வார்த்தை முருகப்பெருமானுக்கு உகந்தது. இன்னைக்கு சஷ்டி திதி இருக்கக்கூடிய நாள்ல வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லைங்கிற வார்த்தைய உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை நீங்க சொல்லுங்க. நீங்க ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய முடிச்ச உங்க கையில வச்சுக்கிட்டே இந்த வார்த்தைய நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க. உங்க மனசுக்குள்ளேயும் சொல்லலாம், வாய் விட்டும் சொல்லலாம். ஆனா வேக வேகமா சொல்லாம கொஞ்சம் நிதானமா பொறுமையா சொல்லுங்க. குறைஞ்சது ஒரு 5 நிமிஷத்துக்கு நீங்க சொல்லுங்க. அதுக்கப்புறமா இந்த முடிச்ச எடுத்துக்கொண்டு போய் ஒண்ணு உங்க பூஜை அறையில வைங்க. அப்படி இல்லைன்னா பீரோல பணம் வைக்கக்கூடிய இடத்துல, உங்க வீட்டுல கிச்சன் ஷெல்ஃப்ல, இப்படி எங்க வேணாலும் நீங்க வச்சுக்கலாம். ஆனா சுத்தமா இருக்கிற இடத்துல மட்டும்தான் நீங்க வச்சுக்கணும். அதே மாதிரி உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் உங்க கஷ்டத்தை சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செய்யறதுக்கு மறக்காதீங்க. இப்படி வச்சிருக்கக்கூடிய முடிச்ச என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, உங்க வேண்டுதல், அதாவது எந்த ஒரு கஷ்டம் தீரணும்னு நீங்க நினைச்சு இந்த முடிச்ச கட்டி வச்சீங்களோ அந்த கஷ்டம் தீர்ந்ததுக்கு அப்புறமா இந்த முடிச்சை எடுத்து கால்படாத இடத்துலயோ ஓடுகின்ற நீர்நிலைகள்லயோ நீங்க விட்டுருங்க. இவ்வளவுதான் நீங்க செய்ய வேண்டியது. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நம்பிக்கையோட செஞ்சீங்கன்னா நிச்சயமா நடக்கவே நடக்காதுன்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்த விஷயம் கூட நடக்க ஆரம்பிக்கும். தானா உங்களை தேடி நல்ல விஷயங்கள் வர ஆரம்பிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.